இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு கனவு வந்ததுன்னா அதுதான் உங்களுடைய எதிர்காலம். அதுக்கு முன்னாடி உங்க வீடியோ ஸ்டோரி போகணும்னா உங்க நேம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யோகேஷ் அப்படிங்கிற பையன் நிறைய ஃபேண்டசி ஸ்டோரி படிப்பான். அதில் இன்ஸ்பயர் ஆகி அவனும் ஃபேண்டசி ஸ்டோரி எழுத ஆரம்பிச்சிட்டான். ஒரு நாள் அவன் வீட்டுக்கு ஒரு ஆள் வராங்க. அவங்களுக்கு தலையே இல்லை. இதை பார்த்துட்டு யோகேஷ் ரூமுக்கு போயிட்டு டோரை லாக் பண்ணிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு வெளில வந்து பார்க்கறான். அந்த ஆளு இன்னும் அங்கே தான் நிற்கிறாரு. யோகேஷ் போய் யாரு நீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவரு என்னடா யாரை பார்த்து என்ன கேட்குறேன், நான் உன் அப்பா அப்படின்னு சொல்றாரு. யோகேஷுக்கு ஒண்ணுமே புரியல. உடனே அம்மா எங்கன்னு தேடுறான். அவங்கள போய் பார்க்கறான். அவங்களுக்கும் தலையில்லை. யோகேஷுக்கு பயம் தாங்க முடியல. நேரா ரூமுக்கு போய் நல்லா மூஞ்ச கழுவுறான். இது கனவா இல்லை நிஜமா அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அவன் ஃப்ரெண்ட்டை சொல்ல போனை எடுத்து ஆன் பண்ணும்போது கேமரா ஆன் ஆகிட்டு அதை பார்த்த யோகேஷுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா கேமரால ஃபேஸை பார்த்தா யோகேஷுக்கும் தலை இல்லை. ஆக்சுவலா மனுஷங்க யாருக்கும் தலை இல்லை. தலை இருக்கிற மாதிரி தெரிகிறது எல்லாம் ஒரு விதமான கற்பனை. அந்த கற்பனை இப்போ யோகேஷுக்கு கலைஞ்சு போயிட்டு.